Welcome to Muyarchisei. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்பிக்கை என்னும் வழிகாட்டி அப்படிங்கிற தலைப்பில் வந்து சில கதைகளை வந்து நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த எல்லா கதைகளும் பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் படித்தது. ஓகே, நம்பிக்கை. நம்பிக்கை எதுக்கு ஒரு மனுஷனுக்கு வேணும்? ஸோ ஏன் வந்து நம்ம நம்பிக்கையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க? நம்பிக்கையோடு இருந்தால் நம்ம ஜெயிக்க முடியுமா? நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குமா? இப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகள் வந்து நமக்குள்ளே வந்து வரும். சில நேரங்களில் நம்மளுக்கே நம்ம மேலே பார்த்திங்கன்னா ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வரும், ஒரு தாழ் மனப்பான்மை வரும். நம்மளால் முன்னேற முடியுமா, நல்லா பணம் சம்பாதிக்க முடியுமா, குடும்பத்தை பார்த்துக்க முடியுமா அப்படிங்கிற சில கேள்விகள் எல்லாமே வரும். ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய கதைகள் எல்லாத்தையும் நீங்கள் கேட்டிங்கன்னா, ஸோ அந்த கதைகள்லேருந்து நாம் தெரிஞ்சுக்கிறது வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு கதை, இது வந்து உண்மையிலே நடந்த ஒரு கதை. இது எங்கே நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அமெரிக்காவில் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல், ரைட்? அந்த ஹாஸ்பிட்டலில் உள்ள பேஷண்ட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நடக்க முடியாதவங்க, கால் கை விளங்காதவங்க, ஒரு மாதிரி முடமானவங்க, ரொம்ப பல வருஷங்கள், ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் வந்து நடக்க முடியாமல் பெட்டுலேயே இருக்கிறாங்க. அவங்க பெட்டுலேயே நடக்க முடியாத ரொம்ப கஷ்டப்பட்ட பேஷண்ட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல்ஸ். ஸோ இந்த ஹாஸ்பிட்டல்ஸில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் வந்து பயங்கரமான ஒரு தீ விபத்து வருது. ஸோ தீ விபத்து வரும்போது அங்கே உள்ள மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயந்துட்டு எப்படியாவது உயிர் பொழைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு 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 நூற்றுக்கணக்கான பேஷண்ட்ஸ் இருக்காங்க. அந்த பேஷண்ட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா டாக்டரு, நர்ஸு எல்லாம் வடபடபடன்னு எல்லாம் ஓடுறாங்க தீ பிடிச்சிருச்சுன்ட்டு. ஸோ அந்த பேஷண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களால நடக்க முடியாது, ஆனால் தீ பிடிச்சிருக்கு. ஸோ உயிர் வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக ஒரு சக்தி வந்து நம்ம நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா தத்தி தவளி வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு நடந்து அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வந்தாங்களா. அந்த ஹாஸ்பிட்டலில் மொத்தமே ரெண்டு பேர் தான் இறந்து போனாங்களா, மற்ற எல்லாருமே வந்து பொழைச்சிட்டாங்களா. ஸோ நாளை காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அந்த பல வருஷங்கள், பத்து வருஷமே நடக்க முடியாத சில பேஷண்ட்ஸை வந்து அந்த சம்பவத்துக்கு அப்புறம் அந்த சம்பவத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க நடக்க ஆரம்பிச்சாங்க. காலப்போக்கில் இயற்கையாக வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்களா. ஸோ எதுக்காக இந்த கதை வந்து சொல்கிறோன்னா, முடியாது அப்படின்னு நம்ம நினச்சிருந்தோம் அப்படின்னா, முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நமக்குள்ளே இருக்குன்னா நம்மளால் கடைசி வரைக்கும் முடியாது. நம்மளால் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பெட்டில் ஒரு பேஷண்ட்டாக தான் அவங்க கடைசி வரைக்கும் இருந்திருப்பாங்க. ஆனால் உயிர் பொழைக்கணும், ஹாஸ்பிட்டலில் தீ பிடிச்சிருச்சு, உயிர் பிழைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம நடக்கணும், எப்படியாவது உயிர் பிழைக்கணும்னு உள்ளுக்குள்ளே வந்து அரிச்சு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்குள்ளே இருக்க அந்த சக்தி வந்து வெளிப்பட்டு அவங்க எல்லாரும் இயற்கையாக வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த கதையில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய என்னென்னா, ஸோ முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா காலம்புறா முடியாது தான். பட் முடியும், நடக்கும் அப்படின்ட்டு நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களோட ஃபுல் எஃபர்ட்டை போட்டு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த யூனிவர்ஸே உங்களுக்கு அந்த சப்போர்ட் பண்ணும்.
உங்கள் நீங்கள் நினச்ச இடத்துக்கு உங்களால் ஈஸியாக போக முடியும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சக்தி எப்போ வெளிப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் மட்டும்தான் இந்த மாதிரியான சக்தி வெளிப்படும். ஒரு பறவை இருக்குது, ரைட்? ஒரு பறவைக்கு ஒரு குஞ்சு பறவை இருக்குது. அந்த பறவை அம்மா பறவை வந்து பறக்குது, வானத்தில் பறக்குது. அந்த குஞ்சு பறவை வந்து பறக்கணும்னு ஆசைப்படும் போது அந்த மரத்தில் அந்த மரத்தோட உச்சியிலேருந்து கீழே சப்போஸ் பறக்க முடியாமல் கீழே விழுந்துச்சுன்னா அது செத்து போயிடும். ஆனால் தான் கிட்ட இருக்க ரெக்கை ரெக்கையை யூஸ் பண்ணி எப்படியாவது கஷ்டப்பட்டு அது வந்து அந்த குட்டி பறவை வந்து பறக்க ஸ்டார்ட் பண்ணும். ஸோ எவ்வளோ தூரம் அந்த ப அந்த ஃப்ளையிங் அந்த இதை அடிக்க முடியுமோ அந்த ரெக்கையை அடித்து வந்து பறக்கிறதுக்கு வந்து அந்த ட்ரை பண்ணும். காலப்போக்கில் இயற்கை வந்து பறக்க ஆரம்பிக்கும். ஸோ இதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம லைஃப் வந்து சொல்லலாம். அதுக்கு குட்டி பறவைக்கு ரெக்கை மாதிரி நம்ம லைஃப்பில் வந்து நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் முக்கியம். ஸோ நம்ம எவ்வளோ உயரத்துக்கு பறக்கணும்னு ஆசைப்பட்டாலும் நம்ம அந்த நம்பிக்கையை எவ்வளோ தூரம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறதான் ஒரு விஷயமே. ஸோ இக்கட்டான சூழ்நிலையில் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அந்த அசாத்தியமான நம்பிக்கை வரும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு கதை வந்து ஒரு எடுத்துக்காட்டு. இது உண்மையிலே நடந்த ஒரு கதை. ஓகே, இன்னொரு கதை, ரெண்டாவது கதை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய ஒரு அண்டா நிறைய பால் வந்து வச்சுருக்காங்க. ஒரு பாதி அண்டா பக்கம் பால் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அந்த பாலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு தவளை வந்து தவறி வந்து அதுக்குள்ளே விழுந்துருச்சாமா. ஸோ ஒரு தவளை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாலில் பாலில் வந்து நீந்த முடியாமல் வந்து ஐயோ நம்ம இந்த அண்டால மாட்டிக்கிட்டோமே, ஐயோ பயமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எந்த வித முயற்சியும் பண்ணாமல் பயந்து பயந்து அந்த பாலை குடித்து அந்த ஒரு தவளை வந்து செத்து போச்சு. அதே இன்னொரு தவளை பார்த்தீங்கன்னா இல்லை நான் வந்து எப்படியா இந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆவேன், நம்மளால் என்னால் முடிஞ்ச முயற்சி நான் பண்ணுறேன், என் உயிர் வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் அந்த பாலை வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீச்சல் அடிச்சுட்டே அந்த தவளை ஃபுல்லாக நீச்சல் அடிச்சுட்டே இருந்ததாம்மா. ஸோ அது அதோட விடாமுயற்சியில் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பால் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து வெண்ணெயாக மாறுச்சா. ஸோ வெண்ணெயாக மாறினதுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த வெண்ணெய் மேலே வந்து அப்படியே அந்த தவளை படுத்துட்டு மிதக்க ஆரம்பிச்சிச்சா. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அண்டா விட்டு அந்த தவளை வெளியே குதிச்சு வெளியே வந்துருச்சாமா. ஸோ நம்மளோட திங்கிங்கை பொறுத்து தான் நம்மளோட வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக வந்து இந்த கதையை வந்து சொல்லலாம். ஸோ சிந்தனை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு நம்ம இது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம எவ்வளோ தூரம் பாசிட்டிவாக சிந்திக்கிறோம். பட் இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு அதை தாண்டி நம்ம எதுவுமே வந்து சிந்திக்கவே மாட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள், சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நிறைய நெகட்டிவான விஷயங்கள் நம்மளுக்கு சுற்றி வந்து நடக்கும். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, இது பிஸ்னஸ்லாம் பண்ணால் ஃபெயிலியர் ஆச்சுன்னா என்ன பண்ணுவ, இதுக்கெல்லாம் ட்ரை பண்ணாப்பா இதெல்லாம் நம்மளுக்கு வராது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நிறைய நெகட்டிவான விஷயங்கள் தான் எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி டயத்தில் இல்லை என்னால் முடியும் அப்படின்னு நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களை நம்புனா உங்களால் ஜெயிக்க முடியும், பெரிய சாதனைகள் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த தவளை கதையை ஒரு உதாரணம் வந்து சொல்லலாம். ஸோ முடிஞ்ச அளவு ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபோர்ட் போட்டு விடாமல் முயற்சி பண்ணுறது தான் ஒரே வழியே தவிர நம்ம நம்ம வந்து சோர்ந்து அந்த மனசோ உடல் உடம்பு சோர்ந்து மனம் சோர்ந்து விட்டுட்டோம்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஸோ விட்டுட்டோம்னா கிடைக்காது, ட்ரை பண்ணால் ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த கதையும் ஒரு உதாரணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கதை.
இது இந்த கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிந்திக்கிறது, சிந்தனைங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமாக இருக்கும். ஸோ வித்தியாசமான ஒரு முறையில் வந்து ஒரு பொண்ணு வந்து சிந்திச்சிருக்காங்க. அதை பற்றின ஒரு குட்டி கதை. என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லண்டனில் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்காரன், ஆனால் அவன் வயசானவன், ஒரு கிழவன்னு சொல்லலாம், ஒரு அறுபத்தஞ்சு வயசான ஒரு கிழவன், ரைட். அந்த கிழவன் பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயிக்கு வந்து கடன் கொடுத்துருக்கான். ஸோ விவசாயிக்கு வந்து கடன் கொடுத்துருக்கான். அந்த விவசாயியால் அந்த கடனை வந்து திருப்பி கட்ட முடியல. உடனே விவசாயிக்கிட்ட வந்து அந்த கிழவன் வந்து ஒரு டீல் போடுறான். என்ன அப்படின்னா, சரி நீ எனக்கு வந்து என் கடனை வந்து நீ எனக்கு திருப்பி கொடுக்க வேண்டாம், அதுக்கு பதிலாக அந்த விவசாயிக்கு வந்து ஒரு அழகான ஒரு பொண்ணு இருக்கா, அந்த அழகான பொண்ணை மட்டும் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துரு அப்படின்னு அந்த லண்டனில் உள்ள கிழவன் வந்து சொல்கிறான். உடனே வந்து விவசாயி வந்து விவசாயிக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுங்களுக்கு பெரிய அளவு உடன்பாடு இல்லை, அதில் உடன்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இந்த லண்டனில் உள்ள கிழவன் என்ன பண்ணுறான்னா, ஒரு என்ன சொல்கிற ஒரு ஒரு பே ஒரு பையில் ஒரு பையில் வந்து நான் ஒரு ஆப்ஷன் தரேன், நம்ம வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிடுவோம், இந்த தீர்ப்பு வந்து கடவுள்கிட்ட விட்டுருவோம். இன்றைக்கி சாயந்தரம் வந்து நான் வந்து ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன், அங்கே வந்து ஒரு பையில் வந்து ரெண்டு கூழாங்கற்கள் வந்து போடுறேன். ஒன்று வந்து கருப்பு கூழாங்கற்கள், இன்னொன்று வந்து வெள்ளை கூழாங்கற்கள். இந்த ரெண்டையும் வந்து நான் உள்ளே போடுறேன். உள்ளே போட்டு ஃபுல்லாக வந்து குலுக்குறேன். உன் பொண்ணை கையை விட்டு வந்து அந்த கூழாங்கற்களை வந்து எடுக்க சொல்லுவோம். பொண்ணு வந்து கருப்பு கூழாங்கற்கள் எடுத்துச்சுன்னா அந்த பொண்ணு வந்து எனக்கு கல்யாணம் பண்ணும், நான் உன் கடனை அடைச்சிடுறேன், கடனை வாங்க உன் கடனை நான் அடைச்சிடுறேன், கடனை நான் வாங்க மாட்டேன், தள்ளுபடி பண்ணிடுறேன் அப்படின்னு அந்த லண்டன் உள்ள அந்த பணக்கார கிழவன்னு சொல்கிறான். அதே வெள்ளை கூழாங்கற்கள் எடுத்தாலும் உன் பொண்ணையும் நான் கல்யாணம் பண்ண மாட்டேன், அதே நேரத்தில் உன் கடனையும் நான் அடைச்சிடுறேன் அப்படின்ட்டு ஒரு ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. ஸோ விவசாயிக்கு வேறு வழி தெரியாமல் சரி ஓகே, கடவுள் மேலே பாரத்தை போட்டு சரி ஓகே அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ சாயந்தர நேரத்தில் விவசாயி, விவசாயியோட பொண்ணு, லண்டனில் உள்ள அந்த மிகப்பெரிய பணக்கார அந்த கிழவன், அவங்க மூணு பேரும் பார்த்தீங்கன்னா அந்த பார்க்குக்கு வந்து போகிறாங்க. அங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சுற்றிலும் கூழாங்கற்கள், நிறைய கூழாங்கற்கள் இருக்குது. அந்த பையில பார்த்தீங்கன்னா பணக்காரன் என்ன பண்ணுறான், யாருக்கும் தெரியாமல், அந்த அந்த விவசாயிக்கு தெரியாமல் எடுக்கக்கூடிய ரெண்டு கல்லையும் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கருப்பு கூழாங்கற்கள் எடுத்து அந்த பையில போட்டுடுறான். ஸோ இந்த விஷயத்தை வந்து அந்த பொண்ணு வந்து கவனிச்சிடுறாங்க. அந்த பொண்ணு கவனிச்சதுக்கப்புறம் ஸோ அந்த நேரத்தில் நம்ம எப்படி சிந்திப்போம்? ஸோ ரெண்டு விஷயம் பண்ணலாம். ஒன்று, அந்த பொண்ணு வந்து என்ன பொண்ணு நினச்சிருந்தா அந்த பையில உள்ள ரெண்டு கல்லையும் எடுத்து இவர் ரெண்டுமே கருப்பு கூழாங்கற்கள் தான் போட்டிருக்கான்னு சொல்லி அந்த பணக்கார கிழவனை மாட்டி விட வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லையா, சரி வேறு வழியே இல்லாமல் ஏதாவது ஒரு கூழாங்கற்களை எடுத்து கருப்பு கூழாங்கற்களை எடுத்துட்டு அந்த பணக்கார கிழவனை கல்யாணம் பண்ணிட்டு வாழ்க்கையில் கஷ்டப்படணும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு முடிவுகள் இருக்குது. ஆனால் இந்த ரெண்டுமே இல்லாமல் அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சுன்னா, சரி ஓகே பணக்கார கிழவனுக்கு ஒரு பாடம் கொடுக்கணும் அப்படி பாடம் கற்பிக்கணும் அப்படின்ட்டு அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, அந்த கூழாங்கற்கள்லேருந்து ரெண்டு கருப்பு கூழாங்கற்களை ஒரு கூழாங்கற்களை எடுத்து டக்குன்னு கீழே தவறு விடுது. அப்படி தவறு விடும்போது பார்த்தீங்கன்னா அந்த கூழாங்கற்கள் கீழே ஃபுல்லாக கூழாங்கற்களாக இருக்கனால எல்லாமே மிக்ஸ் ஆயிடுது. அப்போ வந்து ஐயோ நான் என்ன கூழாங்கற்கள் எடுத்தேன்னு தெரியலையே அப்படின்னு அந்த பொண்ணு வந்து சொல்லுது.
பொண்ணு வந்து சொல்லி பொண்ணு வந்து அவங்க அப்பா கிட்டே அந்த அந்த பணக்கார கிழவன்ட்ட வந்து சொல்லுது, சரி ஓகே, நான் உள் நான் ஒரு கல் எடுத்து கீழே விட்டேன் இல்லையா, அது என்ன கல்லுன்னு தெரில, பைக்குள்ளே என்ன கல் இருக்கோ அதுதான், அது போக நான் தவறு விட்ட கல் தான் வந்து நான் கீழே விட்ட கல் அப்படின்னு அந்த பொண்ணு வந்து சொல்கிறாங்க. ஸோ பைக்குள்ளே பார்த்தா கருப்பு கூழாங்கற்கள் இருக்குது, அப்போ நான் தவறு விட்டது வெள்ளை கூழாங்கற்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்ன மாதிரி வந்து எங்கள் என் அப்பாவோட கடனை வந்து தள்ளுபடி பண்ணிடுறேங்க அப்படின்னு அந்த பொண்ணு வந்து அந்த பணக்கார கிழவன்ட்டு வந்து சொல்லுது. அந்த பணக்கார கிழவன் வேறு வழி இல்லாமல் தள்ளுபடி பண்ணிடுறாங்க. ஸோ என்னன்னா, ஒருத்தர் ஏமாற்றணும்னு நினைக்கிறான்னா அந்த ஏமாற்றணும்னு நினைக்கிறவனை எப்படி வந்து தன்னோட சாமர்த்தியத்தால் ஜெயிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அந்த கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மூட நம்பிக்கைன்னு சொல்கிறோம் இல்லையா, ஸோ மூட நம்பிக்கை கூட சில நேரங்கள் வந்து நிறையா வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, அது உண்மையிலேயே ஒரு நடந்த கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்து சம் சம் பிளேஸ் அமெரிக்காவில் உள்ள ஏதோ ஒரு மாநிலத்தில் ஒரு கிராமம் சம் சம்திங். ஸோ ஒரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பாதிரியார், அந்த சர்ச்சில் ஃபாதராக இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து இறந்து போயிட்டாங்க. அவங்க இறந்து போனதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு இடத்துல வந்து அடக்கம் பண்ணுறாங்க. அடக்கம் பண்ணதுக்கப்புறம் அங்கே உள்ள மக்கள் எல்லாமே ஒரு புரளி கிளப்பி விட்றாங்க. அந்த இறந்து போன அந்த ஃபாதருக்கு, அவ இறந்து போன அந்த பாதிரியார் அவரோட அடக்கம் பண்ண அந்த இடத்த போய் டெய்லி நம்ம கும்பிட்டா வந்து நமக்கு எந்த நோயும் வராது, நோய் யாருக்கும் வந்திருந்தா கூடயும் அந்த இடத்த போய் கும்பிட்டா வந்து நோய் குணமாயிரும் அப்படின்னு வந்து பழக்கப்படுத்துறாங்க அப்படின்னு சும்மா கிளப்பி விடுறாங்க. அதை கேட்டு ஊர் மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தருக்கு நோய் வந்துச்சுன்னா உடனே வந்து அந்த ஃபாதர் இறந்த அந்த அந்த அடக்கம் பண்ண இடத்துல போய் எல்லாருமே சாமி கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. அதுவே ஒரு பழக்கமாக மாறுது. ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா நோயும் வந்து குணமாகுது. அங்கே போனால் நோய் குணமாயிரும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. ஆனால் ஆட்டோமேட்டிக்காக நோயும் வந்து குணமாயிருது. ஸோ மூட நம்பிக்கையே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு நம்பிக்கையாக மாற்றிட்டாங்க. ஸோ மூட நம்பிக்கை கூட சில நேரங்களில் ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறத இந்த கதை இந்த இந்த விஷயம் வந்து சொல்லுது. இது மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் டாக்டர்லேயுமே ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, ஸோ ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ்லாம் வந்து பேஷண்ட்டுக்கு வந்து எந்த நோய் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியலன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நோயாளி வந்து பேஷண்ட் கிட்ட போகிறாங்க, சரி ஒரு நோயாளி வந்து டாக்டர் கிட்ட போகிறாங்க. அப்படி டாக்டர் கிட்ட போகும்போது டாக்டருக்கு டாக்டர் வந்து நோயாளிக்கு வந்து வைத்தியம் பார்க்குறாரு. அப்படி வைத்தியம் பார்க்கும் போது நோயாளிக்கு என்ன நோய் இருக்குன்னு டாக்டருக்கு தெரில அப்படின்னு டாக்டருக்கு தெரில அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ டாக்டர் என்ன செய்வாங்கன்னா ஊசியில் வந்து சிரஞ்சில் வந்து சாதாரண ஒரு தண்ணி, அதாவது எந்த மருந்தும் இல்லாமல் சாதாரண ஒரு லிக்யூடை வந்து அந்த ஊசியில் போட்டு பேஷண்ட்டுக்கு வந்து போடுவாங்களாம். சம்திங் ஒரு சாதாரண ஒரு ஒரு லிக்யூட் வந்து பேஷண்ட்டுக்கு வந்து போடுவாங்களா. அப்படி போட்டால் வந்து பேஷண்ட்டுக்கு அப்படி போட்டுருவாங்களா. அது போடுறதுக்கு பேர் வந்து பிளாசிபோ அப்படிங்கிறாங்க. டாக்டரோட அந்த டாக்டரோட அந்த அந்த உலகத்தில் வந்து பிளாசிபோ அப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. அது பிளாசிபோனா என்னன்னா, நோயாளிக்கு எந்த நோய் இருக்குன்னு டாக்டரால் கண்டுபிடிக்க முடியல, அதனால ஒரு சாதாரண தண்ணியை வந்து சிரஞ்சில் யூஸ் பண்ணி பேஷண்ட்டுக்கு போடுறாங்க. இப்படி போடுறதுனால பேஷண்ட் என்ன நினைப்பாங்கன்னா, ஓகே டாக்டர் ஊசி போட்டாங்க நம்மளுக்கு நோய் குணமாயிரும் அப்படின்னு பேஷண்ட் வந்து நம்புவாங்களா. அப்படி நம்புறதுனால அப்படி நம்புறதுனால என்ன ஆகுதுன்னா அந்த நம்பிக்கையை அவங்களோட அந்த நோயை வந்து குணப்படுத்திடுமா.
ஸோ இது பேர் வந்து பிளாசிபோ அப்படின்னு சொல்லி அந்த மருத்துவ உலகத்தில் வந்து சொல்கிறாங்க. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு மூட நம்பிக்கை தான். ஆனால் சில விஷயங்கள் வந்து நம்ம பகுத்தறிவுக்கும் அப்பாற்பட்ட சில விஷயங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் தான் இதுன்னு சொல்கிறாங்க. ஸோ மூட நம்பிக்கை கூட சில இடங்களில் ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது இந்த மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய கதைகள் வந்து நம்ம சொல்லிட்டே போகலாம். அந்த எண்ணங்கள் புத்தகத்துலேருந்து நிறைய விதமான கதைகள் இருக்குது. ஸோ உள்ளுணர்வு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எல்லா டயத்துலையும் உள்ளுணர்வு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு வந்து ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கும். அது நிறைய விஷயங்கள் சூஸிங் ரைட் திங் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். நம்மளுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதே நம்மளுக்கு நிறைய இடங்கள்ல தெரியாது. அந்த மாதிரி நேரத்தில் வந்து நமக்குள்ளே இருக்கக்கூடிய உள்ளுணர்வு வந்து சொல்லும், இல்லை வேண்டாம், இது நம்மளுக்கு செட் ஆகாது, இது தப்பு, இது வேண்டாம், இது இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து சொல்லும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்க. அந்த வேலை வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் போன இடத்துல இப்போ பெரிய அளவில் செட் ஆகலை அப்படின்னா ஒரு பர்டிகுலர் டயத்துலேயே உங்களுக்கு சொல்லும், வேணாம் இந்த வேலை இந்த அட்மாஸ்பியர் எதுவுமே நம்மளுக்கு செட் ஆகலை, இங்கே ரொம்ப வருஷம் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு உள்ளுணர்வு உங்களுக்குள்ளே தரு சொல்லுச்சுன்னா நீங்கள் ரொம்ப ஷார்ட் பீரியட்லேயே அந்த வேலையை விட்டு போயிடுவீங்க. ஸோ அந்த உள்ளுணர்வு சொல்கிறது பார்த்தீங்கன்னா உங்களோட நலனுக்காக தான் அந்த உள்ளுணர்வு வந்து சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிறையா சயின்டிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை நம்பி தான் வந்து நிறைய கண்டுபிடிப்புகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்களா. ஸோ உள்ளுணர்வு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு ஒரு அங்கமாக வந்து மனுஷனோட வாழ்க்கையில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் நம்ம சொல்லலாம். வேலையில் மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு பார்ட்னரை சூஸ் பண்ணுறதாகட்டும். சில பேர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்த்தானே பிடிக்கும், ஆனால் அவங்களோட கேரக்டரில் ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தோணும். ஏதோ ஒன்று பொய் சொல்கிறாங்க, ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது அப்படின்னு நம்ம தோணும் போது அந்த உள்ளுணர்வு சொல்கிற சொல்கிறத நம்ம கேட்கும் போது என்ன ஆகும்னா அது நம்மளுக்கு சரியான விஷயத்தை வந்து கொடுக்கும். அப்போ வந்து அப்போ அவங்க வேண்டாம்னா நம்ம அவங்கள விட்டு விலகிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு டாக்ஸிக்கான ஒரு ஒரு பீப்புளோட நீங்கள் வாழ்கிறத விட தனியாக இருந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான உள்ளுணர்வு சொல்கிறத நீங்கள் எவ்வளோ தூரம் நம்புறது, நம்பினாலே வந்து நம்மளுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஜஸ்ட் பார்த்திங்கன்னா இது ஒரு கலெக்ஷன் ஆஃப் ஒரு இன்ஃபர்மேஷன் தான். ஸோ இது மாதிரி நம்பிக்கை என்னும் வழிகாட்டியில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டே போகலாம். நம்பிக்கை அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ தேவை அப்படிங்கிறது இந்த எண்ணங்கள் அப்படிங்கிற அந்த புத்தகங்கள் பார்த்து கற்றுக்கலாம். எண்ணங்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு நம்மளுக்கு பலவிதமான எண்ணங்கள் வரும். நம்ம முன்னாடி லைஃப்பில் நடந்தது அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்ட எண்ணங்கள் வரும். அந்த எண்ணங்களில் வந்து ஏதாவது ஒரு எண்ணங்கள் மட்டும் நம்மளுக்கு திருப்பி திருப்பி வந்துக்கிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அது ஒரு பேஷன் ரீதியாக இருக்கலாம், இல்லை எந்த ரீதியாகவும் இருக்கலாம். அந்த பேஷன் ரீதியாக இருக்கக்கூடிய எண்ணங்கள் திருப்பி திருப்பி நம்மளுக்கு வர வர என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எங்கே போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு உங்களை போய் சேர்த்துரும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும்னு நினைக்கிறீங்க, இல்லை ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும்னு நினைக்கிறீங்க. அந்த எண்ணம் வந்து ஒரு சி எல்லாத்துக்குமே வரும். எல்லாத்துக்குமே பெரிய பணக்காரன் ஆகணுங்கிற ஆசை எல்லாத்துக்குமே வரும். ஆனால் எல்லாராலையும் பெரிய பணக்காரன் ஆக முடியாது. ஆனால் பெரிய பணக்காரன் ஆகணுங்கிற எண்ணம் வந்து ரொம்ப அதிகமாக யாருக்கு வந்துக்கிட்டே இருக்கோ அவன் ஆட்டோமேட்டிக்காக ஒரு நாள் பெரிய பணக்காரன் ஆயிடுவான். அதுக்கான வழி வந்து அவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக பிறக்கும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஸோ அந்த எண்ணங்களோட சக்தியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த எண்ணங்கள் அப்படிங்கிற அந்த புத்தகத்தை நீங்கள் படிச்சிங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ஒரு கலெக்ஷன் ஆஃப் இன்ஃபர்மேஷன் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Muyarchiseiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.